Hi friends, Right to Education R T E ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை சிக்கல், தனியார் பள்ளிகள் கைவிரிப்பு, என்ன பண்ணணும், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் சிறப்பு இடஒதுக்கீட்டின் கீழ் ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் சேர்க்கையில் புதிய சிக்கல்கள் எழுந்துள்ளது. பள்ளி கல்வித்துறை நிதியை விடுவித்ததா, தனியார் பள்ளிகள் ஏன் சேர்க்கைக்கு மறுக்கின்றன போன்றவை பேசு பொருளாக தமிழகத்தில் மாறியுள்ளன. கல்வி என்பது அடிப்படை உரிமை. இதை அனைத்து தரப்பினரும் பெறும் வகையில் சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. அந்த வகையில் Right to Education R T E எனப்படும் கல்வி பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் சுயநிதி பள்ளிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள் மற்றும் விளிம்பு நிலை சமூகத்தை சேர்ந்தவர்களின் பிள்ளைகள் படிக்கும் வகையில் இருபத்தி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் வழங்கிவிடும். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை சுமார் எட்டாயிரத்திற்கு மேற்பட்ட தனியார் பள்ளிகளில் எண்பதாயிரம் இடங்களில் Right to Education சட்டத்தின் கீழ் மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றன. இந்த நிதி உரிய நேரத்தில் வந்து சேருவதில்லை என்பதுதான் தனியார் பள்ளிகளின் குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான சுமார் முன்னூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் நிதியானது தற்போதுதான் வந்து சேர்ந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படியெனில் நடப்பாண்டில் சேரும் மாணவர்களுக்கு எப்போது நிதி வந்து சேரும் என யோசித்து பாருங்கள். இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஜே குமரகுருபரன் என்பவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான R T E மாணவர்கள் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிதான் கிடைக்கும். இது ஒரு கடினமான பணி. இந்த திட்டத்திற்கான தகவல்கள் சேகரிக்க சில மாதங்கள் ஆகிவிடும். இவற்றை மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தால் அவர்கள் பதிலளிக்க சில வாரங்கள் ஆகிவிடும் என்பதற்காக பரிந்துரைக்கப்பட்ட இதையடுத்து பரிந்துரை ஏற்கப்பட்டதும் நிதியை விடுவிக்க சில மாதங்கள் ஆகிவிடும். இப்படி நாட்கள் ஓடிவிடுகின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான ஏழாயிரம் பள்ளிகளுக்கு நிதி விடுவிக்கப்பட வேண்டும். இதுவரை ஆறாயிரம் பள்ளிகளுக்கு மட்டுமே நிதி வழங்கப்பட்டுள்ளது. எஞ்சிய பள்ளிகளுக்கு நிதி விடுவிக்கும் பணிகள் நடந்து வருகின்றன என்று கூறியுள்ளார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக தனியார் பள்ளிகளின் கருத்துக்களை கேட்கையில், இருபத்தஞ்சு சதவீத மாணவர்களின் கல்வி கட்டணத்தை பெறாமல் எங்களால் சமாளிக்க முடிவதில்லை என்கின்றனர். இதனால் Right to Education சேர்க்கை இம்முறை இல்லை என்றும் கூறும் அளவிற்கு சென்று விடுகின்றனர். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தின் உறுப்பினர் ஜான் ஆரோக்கிய பிரபு அவர்கள் டைம்ஸ் ஆப் இந்தியாவிடம் பேசுகையில், ஒவ்வொரு மாணவருக்கு ஆகும் செலவானது அதிகரித்து விட்டது. ஆனால் Right to Education நிதியை விடுவிப்பதில் கால தாமதம் ஆவதால் பள்ளிகள் பாதிக்கப்படுகின்றன. சம்பளம் கொடுப்பதிலும் சிக்கல்கள் வருகின்றன என்றார். இந்த சூழ்நிலையில் தனியார் பள்ளிகளில் தங்கள் பிள்ளைகளை சேர்த்துவிட வேண்டும் என்று எண்ணிச் செல்லும் பெற்றோர்கள் பெரிதும் ஏமாற்றம் அடைகின்றனர். இந்த முறை சேர்க்கை இல்லை கூறிவிடுவதால் Right to Education சட்டம் சரியாக தான் செயல்படுகிறதா, இல்லையெனில் பெயருக்கு வைத்து கொண்டு ஏமாற்றுகிறார்களா என எண்ண தோன்றுகிறது. சென்னையில் உள்ள சில தனியார் பள்ளிகளில் பெற்றோர்கள் விசாரிக்க தொடங்கிவிட்டனர். சில இடங்களில் Right to Education சேர்க்கை இல்லை, எங்களுக்கு நிதி வந்து சேரவில்லை என்று கைவிரித்து விட்டார்களாம். என்ன பண்ணலாம் என்பது பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.